அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கேரள தலைநகரம் திருவனந்தபுரத்தில் உள்ள பத்மநாப சுவாமி கோவில் உலக புகழ்பெற்றதாகும். மிகவும் கட்டுப்பாடுகள் நிறைந்த இந்த கோவிலை பற்றிய ஒவ்வொரு விஷயமும் அனைவரையும் ஆச்சரியப்பட வைப்பதாக உள்ளது. அதேபோல் தற்போது வரை இந்த கோவிலை சுற்றி உள்ள மர்மங்களும் விலகாமல் உள்ளன. பெரும் அனந்த சமய கோலத்தில் காட்சி தரும் அந்த கோவிலுக்கு திருவிதாங்கூர் மன்னர் தனது ராஜ்யம் சொத்துக்கள் அனைத்தையும் ஒப்படைத்ததாக புராணங்கள் சொல்கின்றன. பத்மநாப சுவாமிக்கு இருபத்தோரு குண்டுகள் முழங்க இந்திய இராணுவத்தால் மரியாதை செலுத்தப்பட்டு வந்த வழக்கம் பிரிட்டிஷ் காலம் முதல் இந்தியாவில் மன்னர் ஆட்சி முறை ஒழிக்கப்படும் வரை நடைமுறையில் இருந்ததாக வரலாறு சொல்கின்றது. உலகிலேயே பணக்கார கோவில் என சொல்லப்படும் இந்த கோவிலுக்கு எவ்வளவு சொத்து உள்ளது என்பது துல்லியமாக இதுவரை யாருக்கும் தெரியாது. திறக்கப்படாமல் இருக்கும் அந்த மர்ம ரகசிய அறைக்கு பின்னால் என்ன இருக்கின்றது, ஏன் அந்த அறை திறக்க முடியாததாக உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள மிக பழமையான பத்மநாபசாமி கோவில். இக்கோவில் கிமு ஐநூறில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. இக்கோவிலின் பிரதான தெய்வமாக மகாவிஷ்ணு போற்றப்படுகின்றார். இக்கோவில் கேரளா மற்றும் திராவிட கட்டிடக்கலை இரண்டும் கலந்ததாக அமைக்கப்பட்டதாகும். இக்கோவில் மகாவிஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகின்றது. திவ்ய தேசங்களிலேயே மிகவும் புண்ணியம் வாய்ந்ததாகவும் விஷ்ணு குடிகொண்டிருக்கும் கோவில்களில் மிகவும் புனித தலமாகவும் இக்கோவில் சொல்லப்படுகின்றது. ஆழ்வார்களால் பாடப்பட்ட திவ்ய தேசங்களின் பத்மநாப சுவாமி கோவிலும் ஒன்று. இக்கோவில் ஆனந்த பத்மநாப சுவாமி கோவில் என்று அழைக்கப்படுகின்றது. இவரின் பெயராலேயே இந்த ஊர் திருவனந்தபுரம், திரு பிளஸ் அனந்த பிளஸ் புரம் என அழைக்கப்படுகின்றது. பாம்பின் மீது சயனித்த கோலத்தில் பத்மநாப சுவாமி காட்சி தருகின்றார். மூலவரின் திருமேனி பதினெட்டு அடி நீளத்தில் சாலகிராமத்தால் ஆனதாகும். பத்மநாப சுவாமி கோவில்தான் உலகிலேயே பணக்கார கோவிலாக விளங்குகின்றது. இந்த கோவிலின் சொத்து மதிப்பு என்ன என்பது சரியாக இதுவரை யாருக்கும் தெரியாது. இந்த கோவிலில் திறக்கப்படாமல் இருக்கும் ஆறாவது ரகசிய அறைக்கு பின்னால் இருக்கும் மர்மம் பற்றியும் பலரும் அறியாத அரிய தகவல்களையும் இங்கு பார்க்கலாம். பத்மநாப சுவாமி கோவிலில் உள்ள பொக்கிஷங்கள் வைக்கப்பட்டுள்ள ரகசிய அறைகள் பற்றி பல காலமாக பல கதைகள் சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த கோவில் திருவிதாங்கூர் அரச குடும்பத்தினரால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது.
இந்த கோவிலின் சொத்துக்களை மதிப்பீடு செய்வதற்காக சுப்ரீம் கோர்ட்டால் ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இக்கோவிலில் மொத்தம் ஆறு ரகசிய அறைகள் உள்ளன. சுப்ரீம் கோர்ட்டு தலையிட்ட பிறகுதான் இக்கோவிலில் உள்ள ரகசிய அறைகள் பற்றியும் அதில் பாதுகாக்கப்பட்டு வரும் விலைமதிப்பற்ற ஆபரணங்கள் பற்றியும் அனைவருக்கும் தெரிய வந்தது. அந்த குழு அளித்த முதல் அறிக்கையின்படி பத்மநாப சுவாமி கோவிலின் சொத்து மதிப்பு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஆகும். பத்மநாப சுவாமி கோவிலில் ஏ முதல் எஃப் வரை மொத்தம் ஆறு அறைகள் உள்ளன. இந்த அறைகள் பூமிக்கு அடியில் ஐந்து அடி ஆழத்தில் உள்ளன. இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் ரெண்டு முறையும் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஐந்து முறைகளும் மட்டுமே இந்த ரகசிய பெட்டகங்கள் திறக்கப்பட்டுள்ளன. ஆனால் இவற்றில் பி அறை மட்டும் இதுவரை திறக்கப்பட்டது கிடையாது. இப்போது வரை இதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் விலகாமல் உள்ளது. இதுவரை திறக்கப்பட்ட ஐந்து அறைகளில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய தங்க காசுகள் உள்ளன. அதாவது ஆயிரத்தி எழுநூறு தங்க காசுகள் உள்ளன. இவை ஏழு கிலோ மதிப்புடையதாகும். இது தவிர நெப்போலியன் ஆட்சி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பதினெட்டு தங்க நாணயங்களும் இதில் உள்ளன. விலைமதிப்பற்ற கற்கள் பட்டு துணியில் சுற்றி வைக்கப்பட்டுள்ளது. இது தவிர ஆயிரம் கிலோ தங்க நாணயம் வடிவில் உள்ளன. ஏ அறையில் ரெண்டரை கிலோ தங்கத்தால் ஆன ஒம்பது அடி உயர தங்க நெக்லஸ், தங்க பதக்கம், தங்க பூணல் வேலைப்பாடுகள் நிறைந்த பலவிதமான தங்க வைர நகைகள் உள்ளன. இந்த ஆபரணங்கள் முழுவதும் பண்டைய கால பெட்டிகள், மண் பானைகள், செம்பு குடங்கள் உள்ளிட்டவற்றில் வைக்கப்பட்டுள்ளன. சிறிய தங்கத்தால் ஆன யானை மூன்றரை அடி உயர மகாவிஷ்ணு சிலை உள்ளது. இந்த சிலை முற்றிலும் தங்கம், வைரம், ரூபி கற்களாலும் நூற்றுக்கணக்கான விலைமதிப்பற்ற கற்களாலும் ஆனதாகும். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு சவரன் நகைகள் கார்த்திகதிருநல் ராமவர்மா மன்னனின் ராஜ முத்திரை பதிக்கப்பட்டதாக உள்ளன. ஏ மற்றும் பி அறைகளில் விலைமதிப்பற்ற தங்க வைர ஆபரணங்கள் இருப்பதாகவும், சி மற்றும் டி அறைகளில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளும், இ மற்றும் எஃப் அறைகளில் கோவில் சடங்குகளுக்கு தேவையான பாத்திரங்கள் உள்ளிட்ட பொருட்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. மர்மங்கள் நிறைந்து இதுவரை திறக்கப்படாமல் இருக்கும் பி அறையின் சுவர் தங்கத்தால் ஆனதாக சொல்லப்படுகின்றது. இந்த அறையை திறப்பதற்கு திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தினர் அனுமதி வழங்க மறுத்துவிட்டனர். இந்த அறையை திறந்தால் கடவுளின் கோபத்திற்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் நாடே பெரும் சாபத்திற்கு ஆளாக வேண்டி வருவதாகவும் சொல்லப்படுகின்றது. பி அறை மிகவும் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இந்த அறைக்கு செல்லும் வழியில் இரண்டு பெரிய பாம்புகள் செதுக்கப்பட்டுள்ளன. யாரும் இதற்கு அருகில் வரக்கூடாது என்பதை எச்சரிக்கும் அடையாளங்கள் ஆகும். இந்த பி அறை மன்னர் மார்த்தாண்டவர்மன் காலத்தில் தலைசிறந்த வேத மந்திரங்கள் தெரிந்த புரோகிதர்களால் நாகபாஷ மந்திரங்கள் ஓதி பாதுகாக்கப்பட்டு மூடி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. தலை சிறந்த புரோகிதர்களின் உதவியுடன் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஓதி மட்டுமே இந்த சாபத்தை நீக்க முடியும் என சொல்லப்படுகின்றது. சாபத்தின் காரணமாகவே இந்த அறையின் கதவு மூடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த ரகசிய அறைகள் பற்றியும் பி அறையில் இருக்கும் சாபம் பற்றியும் பல சந்தேக கேள்விகள் எழுப்பப்பட்டது. அப்போது சந்தேகக்காரர்கள் சிலர் பி அறையை உடைத்து திறக்க முயன்றுள்ளனர். ஆனால் அவர்கள் மர்மமான முறையில் பாம்புகளால் தாக்கப்பட்டதாகவும் பிறகு அந்த பாம்புகள் எங்கே போயின என தெரியவில்லை என்று சொல்லப்படுகின்றது. தற்போது பத்மநாபசுவாமி கோவில் ரகசிய அறைகளை திறக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டு மனு அளித்த சுந்தரராஜன் இந்த ரகசிய அறைகள் திறக்கப்பட ஒரு மாதத்திற்கு பிறகு மர்மமான முறையில் உயிரிழந்தார். அந்த அறைகள் திறக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த மற்றொருவரின் தாய் இறந்து போனார். இந்த சம்பவங்கள் அந்த அறைக்கும் இருக்கும் சாபம் உண்மைதானோ என்ற ராஜ குடும்பத்தினர் உள்ளிட்டோரின் நம்பிக்கைகளை அதிகரிக்க செய்துள்ளன. நூறு ஆண்டுகளுக்கு முன் கோவிலின் புரோகிதர்கள் சிலர் இந்த மர்ம அறையின் கதவை திறக்க முயன்றுள்ளனர். இந்த அறையை திறந்தால் நாட்டில் அப்பொழுது இருந்த பஞ்சத்தை தீர்த்து நாட்டை காப்பாற்ற முடியும் என அவர்கள் திறக்க சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் அந்த அறையை நெருங்கி செல்ல செல்ல கதவுக்கு பின்னால் கடல் அலைகள் ஆக்ரோஷமாக பொங்கும் சத்தம் கேட்டதாக சொல்லப்படுகின்றது. இந்த அறையின் கதவு அரபிக்கடல் தொடர்புடையதாக உள்ளதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த மர்ம அறையின் கதவை திறந்தால் உலகம் அழியும் என்று நம்பிக்கையும் நிலவுகின்றது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.